குருவே சரணம். குபேர முத்திரை இது எல்லாருக்கும் தெரியும். குபேர மந்திரம் யக்ஷாய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதையே தனதான்ய சம்ருத்திமே தேகிதாபய சுவாகா, அதுவும் தெரியும். இது குபேர மந்திரம். ஆனா ராஜ குபேர மந்திரம்னு ஒன்று இருக்கு. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல செல்வ செழிப்பு நமக்கு என்னைக்கு வாழ்க்கையில கிடைக்கணும் அப்படின்னா அதற்காக இயங்கக்கூடிய ஒரு சக்கரம் இருக்கு, மணிபூரக சக்கரம். அந்த மணிபூரக சக்கரத்தை கையாளக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நுணுக்கம் அறிந்து பிரயோகம் செய்தால் அதுக்கு பேர் ராஜ குபேர மந்திரம். எந்த பூதத்தினுடைய ஆளுமை நேரத்தில் எப்படி சூத்திரத்தை பயன்படுத்தி அந்த முத்திரையோட ராஜகுபேர மந்திரம் சொன்னா செல்வ செழிப்பு கிடைக்குங்கிறது தான் இங்க சீக்ரெட்டே. இந்த சீக்ரெட்டை தெரிஞ்சுக்கணும், அந்த சீக்ரெட்டை நான் பிரயோகம் பண்ணணும், எனக்கும் அந்த செல்வ செழிப்பை பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் நம்ம போகர் சித்தாந்த சபையினுடைய சம்பூர்ண யோகா என்ற ஆன்லைன் உபதேசத்தை பயன்படுத்திக்கோங்க. அதில் குபேர முத்திரையை எப்படி ராஜ குபேர மந்திரத்தோட இணைச்சு சூத்திரத்தோட எப்படி அதை பயன்படுத்துறங்கிற அந்த நுணுக்கம் அந்த உபதேசத்தில் இருக்கும். இது ஆன்லைன் வழியாக நடக்கக்கூடிய உபதேசம். நல்ல வாய்ப்பு. இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையை மாற்றி புதிய ஒரு அற்புதமான வாழ் வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஒரு பொ பொன்னான வாய்ப்பு. குருவே சரணம்.